ஆப்போசிட்ல காசு வாங்கிட்டு வந்து பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். கேளுங்கப்பா.
காகைக்கு ஆஹா கூகை, கூகைக்கு ஆஹா காகை. இந்த காக்காவுக்கும் ஆந்தைக்கும் செட் ஆகாது. இந்த ஆந்தை என்ன பண்ணுமா, நைட்டில் காக்காவுக்கு கண்ணு தெரியாதுல்ல, காக்கா போட்ட முட்டையெல்லாம் உடச்சு ஆம்லேட் ஆக்கிடணும். அதே மாதிரி இந்த காக்கா என்ன பண்ணும், பகல்ல ஆந்தையோட கூட்டுக்கு போய் அதோட முட்டையெல்லாம் உடச்சு ஆம்லேட் ஆக்கிடணும். அதே கதை தான் இதே இடத்துல எதிர்கட்சி ஆளுங்களாம் வந்து என் தலைவனை பற்றி இதே மாதிரி பேசி உங்கள் தலையில் வறுத்தெடுப்பானுங்க. அவனுங்க என்னெல்லாம் கற்பனை பண்ணி பேசுவானுங்களோ அந்த கற்பனையை நானே பேசினேன். ஏன்னா உங்களுக்குலாம் நேரம் மிச்சம்ல, உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்தலாம் இதெல்லாம் சொன்னேன். காமால கண் வந்தவனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தெரியுமா, அது போல இந்த ஊழல் பிரச்சனைகளுக்கு அவனுங்க கண்ணு வழியா பார்த்தா எல்லாமே ஊழலா தானே தெரியும். நேரம் பத்துமா? நீங்க பண்ண ஊழலாம் அடுக்க ஆரம்பிச்சா நான் லிஸ்ட் கொடுக்க அவங்களுக்குலாம். தலைவன் ஒரு விஷயம் சொல்ல போறது தடுக்காதீங்க, தப்பா நினைச்சுக்க தலைவன் சொல்லித்தான் ஆகணும். ஒரு 2 நாள் முன்னாடி தலைவனை சந்திக்கலான்னு போயிருந்தேன். அப்போ என்கிட்ட மெல்ல வந்து கேட்குறாரு, சிங்கம் இந்த மாதிரி செலவுக்கு ஒரு 50 ரூபா வேணும், கொடுக்குறியா? நான் ஒருத்தர் கொடுத்து உதவி பண்ணேன்னு வா கொடுத்துட்டேன்னு. தலைவா தலைவனை தடுக்காதீங்க, தடுக்காதீங்க தலைவா.
டேய் டேய், அசிங்கம்.
தலைவா நீங்க யார் மக்கள் தெரிஞ்சவன் தலைவா. தலைவா நீங்க அமைதியா இருக்கும்படி நான் உத்தரவிடுகிறேன்.
அசிங்கம்டா அது. டேய்.
தலைவன் ஒரு 50 ரூபா கேட்டாருங்க. என்னடா தலைவன் கேட்டாரு, என்னடா நமக்கு ஒரு 50 ரூபா இல்லை, என்ன பண்றது தெரியல. ஆனா எப்படியோ போராட்டி தலைவன் கேட்டாலும் 50 ரூபா ரெடி பண்ணி கொண்டு போய் அவர் கையில கொடுத்தேன். அப்ப என்ன சொல்லி தெரியுமா வாங்கினாரு, நான் திருப்பி கொடுக்கும்போது நீ கட்டாயம் வாங்கிக்க வேணும், இது கழகத்து மீது சத்தியம், என் தாய் மீது சத்தியம் சொன்னார். எப்படி பாலோட நிறம் வெண்மையோ அதான் என் தலைவனோட தன்மை, அதான் என் தலைவனோட குணம். அது கடைசியா ஒன்னே ஒன்று சொல்லி என் உரையை முடிச்சுக்கிறேன். நானும் என் தங்கச்சியும் எங்க அப்பா அம்மாவை பார்க்கல. எங்களுக்கு பசின்னு வந்த போதெல்லாம் நீங்க யாரும் எங்களை தவிக்க விட்டதில்லை. இந்த ஏரியா தான் என் ஜனங்க தான் எனக்கு அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா, அக்கா, அண்ணன், தம்பி எல்லாம் நீங்க தான். அதுக்கு நன்றி கடனா உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு, உங்க வீட்டு வேலைக்காரனா, உங்க தெருவை சுத்தம் பண்றவனா வேலை செய்ய எனக்கு உத்தரவு போடுங்க, அந்த உத்தரவு ஓட்டா மாத்தி போடுங்கன்னு கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன்.